ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து 108 திவ்ய தேசங்களை நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இரண்டாவது திவ்ய தேசமாகிய உறையூரில் இருக்கக்கூடிய திருக்கோழி அப்படிங்கிற அற்புதமான திருத்தலத்தில் எழுந்தருளுகின்ற பெருமாளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. எம்பெருமான் நாராயணர் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பல அற்புதமான திருத்தலங்கள்ல ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களை பத்தி தான் நாம ஒவ்வொரு பதிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே முதல் திவ்ய தேசமாகிய ஸ்ரீரங்கத்தை பத்தி பார்த்தோம். நீங்க எல்லாருமே அதை பத்தி கொடுத்திருந்த கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இந்த திருவரங்கம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்து பெருமாளோடு தொடர்புடைய ஒரு அழகான ஆலயம் தான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அழகிய மணவாளனாக இறைவனும் கமலவல்லி தாயாராக எம்பெருமாட்டியும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திருக்கோழி அப்படின்னு சொல்லக்கூடிய உறையூர் திருத்தலத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுல தான், சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும் தொலைவில் தான் அமைந்திருக்கக்கூடியது இந்த அழகான உறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கோழி என்கின்ற அழகான திருத்தலம். இந்த திருக்கோழி அப்படிங்கிற ஊர் பேரை கேட்கும் போதே நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது இல்ல? கோழி அப்படின்னு ஒரு ஊருக்கு பேருங்களா அப்படின்னா இந்த ஊருக்கு பேரே கோழி தான். எம்பெருமாட்டியினால இதற்கு திருக்கோழி அப்படிங்கிற பெயராக இது மாறியது. ஏமா இந்த ஊருக்கு கோழி அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கோழி யானை ஒண்ணு வந்த போது இந்த கோழியை சாதாரணமா நினைச்சிட்டு அந்த யானை இந்த கோழியை விரட்டி இருக்குது. தாயாருடைய அனுகிரகம் பெற்ற ஊர்ல வாழக்கூடிய இந்த கோழி என்ன பண்ணுச்சு, என்னையா விரட்டுற நீனு அப்படின்னு யானையவே விரட்டி விட்டுருச்சாமா கோழி. கோழி யானையை விரட்டிய காரணத்தினால் இந்த ஊருக்கு கோழி அப்படின்னு பேரு. கோழின்னு இந்த ஊருக்கு பேர் வந்தது தாயாரோட சேர்ந்ததுனால திருக்கோழி அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். இந்த ஊருக்கு பேருக்கே இவ்வளவு அழகான ஒரு கதை இருக்குன்னா இந்த ஊருக்கு எப்படி தாயாருடைய கருணை வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு அழகான கதை உண்டு. இந்த திருக்கோழி திருத்தலத்துல இன்னைக்கு நாம கோயில் பார்க்கிறோம், பெருமாள் பார்க்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணமான சோழ ராஜா நந்த சோழன் அப்படிங்கிற ஒரு சோழனுக்கு தான் நம்ம ரொம்பவே நன்றி சொல்லணும். இந்த நந்த சோழன் ஸ்ரீரங்கத்து பெருமாள் மேல ரொம்ப காதல் கொண்டவர். ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு நிறைய கைங்கரியங்களும் செய்தவர். அப்படி நிறைய கைங்கரியங்கள் செய்து திருப்பணி செய்தவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாம ரங்கநாதர் கிட்ட பெருமாளே எனக்கு ஒரு குழந்தையை கொடு, தாயார் கிட்ட அம்மா எனக்கு ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் பிரார்த்தனை பண்ணுவார். அப்படி ஒரு முறை ரங்கநாதரையும் தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிட்டு இவர் காடுகள் வழியாக அப்படி பிரயாணம் செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிற போது ஒரு அழகான தாமரை குளம். அந்த தாமரை குளத்துல தேவி தானே ஒரு குழந்தையாக அவதரித்திருந்தார். கமலத்தில் அவதரித்ததனால் அவளுக்கு கமலவல்லி அப்படின்ற பெயரிட்டு அந்த குழந்தையை சிறப்பாக ராஜாவே வளர்த்து வருகின்றார். இறைவியே தன்னிடத்தில் குழந்தையாக வளர்கிறாள் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு நாளாக நாளாக ஏற்பட ஆரம்பிக்கிறது. ஒரு நாள் ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் என்ன பண்ணாரு, அந்த பெண் அப்படி வளர்ந்து மங்கை பருவம் அடைந்த பிறகு அவள் கண் முன்னாடி அப்படி குதிரையில போறார். அவர் குதிரையில போற காட்சியை கமலவல்லி பார்க்கிறார். ரங்கநாதரை பார்த்தா மயங்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அதுவும் அவர் குதிரையில அவ்வளவு வேகமா போறதை பார்த்த உடனே அந்த கமலவல்லிக்கு ரங்கநாதரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. ரங்கநாதரை மணந்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய தந்தையாரிடத்திலே தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்க, நந்த சோழனுக்கு ரங்கநாதர் மேல அவ்வளோ பிரியம். நம்ம பொண்ணு ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுதே அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, அந்த பெண்ணை ரங்கநாதருக்கு மனம் செய்து வைத்து விடுகிறார். அந்த இறைவன் அழகிய மணவாளனாக இவருக்கு காட்சி தந்ததும் தாயாராக கமலவல்லி பிராட்டி இருப்பதையும் இந்த உலக மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் தனக்கு கிடைத்த அந்த ஊராகிய இடத்தில், ஒரு குளத்து கரையில கிடைச்சாங்க இல்லையா, அந்த இடத்துல இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆலயத்தை நந்த சோழன் அமைக்கின்றார். இந்த நந்த சோழன் அமைச்சதுனால தாயாருக்கு மிகவும் உயர்வு அப்படிங்கிறதுனால திருக்கோழி அப்படின்னு இந்த ஊருக்கு பேரும் அமைந்தது. இன்னும் அழகா சொல்லணும்னா நாச்சியாருக்கே உரிய இடம், அதனால் நாச்சியார் கோயில் அப்படின்னு கூட இந்த ஊரை சொல்லுவாங்க. நீங்க நாச்சியார் கோயில் அப்படின்னு சொன்ன உடனே கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற நாச்சியார் கோயிலை இதோட தொடர்பு படுத்தக்கூடாது. இந்த ஊர்ல நாச்சியாருக்குத்தான் சிறப்பு, அதனாலதான் இந்த ஊரை அப்படி தாயாருக்கு சிறப்புடையது அப்படின்னு சொல்றாங்க. இங்க சுவாமிக்கு அழகிய மணவாளன் அப்படின்னு பேரு, தாயாருக்கு கமலவல்லி நாச்சியார் அப்படின்னு பேரு. இங்க கல்யாண தீர்த்தம், கமல தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தமும் உண்டு. கமல விமானம் அப்படின்னு இந்த விமானமும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருத்தலத்துலதான் திருப்பாணாழ்வார் அவதாரம் செய்த திருத்தலம். நாம ஏற்கனவே ஆழ்வார்களை பத்தி பேசியிருக்கிறோம். அதுல திருப்பாணாழ்வார் என்கின்ற ஆழ்வாரினுடைய அவதார திருத்தலமாக நாயன்மார்களாக விளங்கக்கூடிய கோச்செங்கட் சோழன் புகழ் நாயனாரினுடைய அவதார திருத்தலமாகவும் விளங்கக்கூடியது இந்த திருக்கோழி அப்படிங்கிற திருத்தலம் தான். அப்ப இந்த திருத்தலம் எவ்வளவு உயர்வானது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை விட இந்த கோவிலை பத்தி சொல்லணும் அப்படின்னா இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை நம்ம சொல்லலாம். எல்லா கோயில்லையும் வைகுண்ட ஏகாதசிக்கு தான் பெருமாள் சொர்க்கவாசலை கடந்து நமக்கு வந்து காட்சி தருவார். சொர்க்கவாசல் இருக்கிற கோவில் எல்லாத்திலையுமே உற்சவம் வைகுண்ட ஏகாதசிக்கு தான் நடக்கும். பெருமாள் தான் நமக்கு அந்த வைகுந்த வாசலை கடந்து வந்து நமக்கு காட்சி தருவார். ஆனா இந்த கோயில்ல பெருமாளை விட தாயாருக்குத்தான் சிறப்பு. தை மாதம் அல்லது மாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி அப்போ இங்க தாயார் தான் வைகுந்த வாசல் வழியாக வந்து சேவை சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஊர்ல தாயாருக்கு எவ்வளவு சிறப்பு அப்படின்னு. தாயாரே உற்சவ மூர்த்தமாக இங்க வைகுந்த வாசல் வழியாக நமக்கு எழுந்தருளி அருள் புரிகிறார். இந்த ஆலயத்தினுடைய ஒரு தனிப்பட்ட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அவர் எங்க பார்த்தபடி நமக்கு காட்சி தருகிறார் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தை பார்த்தபடியே நிற்கிறார். வடக்கு நோக்கி பெருமாள் நிற்கக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் விளங்குகிறது. அதே மாதிரி இந்த திவ்ய தேசத்துக்கு ஒரு பெரும் சிறப்பு உண்டு. சுவாமி சேர்த்திக்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து இங்க வருவார். கமலவல்லி தாயாரை கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லையா, அதனால ஸ்ரீரங்கத்துல பங்குனி மாசத்துல நடைபெறக்கூடிய உற்சவத்துல அங்கிருந்து நம்பெருமாள் புறப்பட்டு எவ்வளவு தூரம் பாருங்க, ஸ்ரீரங்கத்திலேருந்து பெருமாள் வருவார். இன்னைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் காவேரி ஆறுல இருந்து அப்படியே வாசல், அந்த பெருமாளை வரவேற்கக்கூடிய வாசலாகவே அதை மாத்தி ரெண்டு பக்கமும் நல்லா அழகா வாழை மரம் தோரணம் எல்லாம் கட்டி பெருமாளை வரவேற்பாங்க. பெருமாள் நம்பெருமாளாக ஸ்ரீரங்கத்திலிருந்து கிளம்புவார். கிளம்பி எங்க வருவார்? திருக்கோழிக்கு வருவார். திருக்கோழிக்கு வந்த பிறகு தாயாரோட சேர்த்தி அங்க கல்யாணம் பண்ணி கமலவல்லி தாயாரோட ராத்திரி ஒரு 10:30 மணி 11 மணி வரைக்கும் சுவாமி அங்க காட்சி தருவார். காட்சி தந்த பிறகு தாயாரை இங்க விட்டுட்டு சுவாமி மட்டும் என்ன பண்ணுவாராம், புறப்பட்டு ஸ்ரீரங்கத்துக்கு திரும்ப போயிருவார். பங்குனி உற்சவத்துக்கு ஒரு நாள் பெருமாள் அங்கிருந்து எழுந்தருளி தாயாரோட சேர்த்தி பண்ணிட்டு திரும்ப எல்லா பக்தர்களுக்கும் ஆசி கொடுத்துட்டு அங்க போறதுனால இங்க இருக்கிற மூலஸ்தான பெருமாள் எப்பயுமே ஸ்ரீரங்கத்து பெருமாளை பார்த்தா மாதிரியே நின்று சேவை புரிகிறார் அப்படிங்கிறது இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இன்னைக்கும் அந்த சேர்த்தியை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆனந்தமா அவ்வளவு அற்புதமா இருக்கும். பெருமாளினுடைய இந்த சேர்த்தியை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும். எதனால அப்படின்னா தாயாரும் சுவாமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தோம் அப்படின்னா நல்ல மன வாழ்க்கை கிடைக்கும். இல்லறம் நல்லறமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு ஒற்றுமையான ஒரு சுமூகமான வாழ்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த தலத்துல வந்து வழிபாடு பண்ணா நல்ல கல்யாணம் அப்படிங்கிறது வாய்க்கும். இறைவன் எப்பயுமே மணவாள பெருமாள் தானே, தாயார் புது பொண்ணு மாதிரியே இருப்பார். இங்க இருக்கக்கூடிய கமலவல்லி தாயாரை பார்த்தீங்கன்னா இப்பதான் கல்யாணம் ஆச்சோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரியே ஒரு புது மணப்பெண் போலவே காட்சி தரக்கூடியவள். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்ல மனவாழ்க்கையை தரக்கூடிய நாயகியாக இங்கே எழுந்தருளி அருள் புரிகிறார் கமலவல்லி தாயார். இந்த அழகான திவ்ய தேசத்தை திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியில ஒரே ஒரு பாடல்ல நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பாடல்ல ஒரு வரியில, அந்த முதல் வரியில கோழி அப்படிங்கிறத பத்தி தான் இங்க நமக்கு துவங்கி இருக்கிறார். ஆனாலும் தாயாரோடு இறைவன் சேர்த்தி பண்ற காரணத்தினால இந்த அழகான அற்புதமான திவ்ய தேசம் இரண்டாவது திவ்ய தேசமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த அழகான பாசுரம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்த்துருவோமா? கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர், குன்றமன்ன பாழியும் தோளும் ஓர் நான்குடையர் பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமென்னில் மா கடல் போன்று உளர் கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்ற திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோழியில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அழகிய மணவாள பெருமானும் கமலவல்லி நாச்சியாரும் எல்லோருக்கும் எல்லா வகையான நலன்களையும் வழங்க வேண்டும் அப்படின்னு உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சி பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பா போய் இந்த திவ்ய தேசத்தை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்க. திவ்ய தேசங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கஷேத்திரங்கள் நிறையவே இருக்கு. அதை பத்தி நாம தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.